Dindigul மாவட்டம் கொடைரோடு அருகே உள்ள சக்கநாயக்கனூரில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலைகள் தயார் நிலையில் தயார் செய்து வருகிறார்கள். தற்போது பல வண்ணங்கள் தீட்டப்பட்டு பிரகாசமாக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இங்கு தயாரிக்கப்படும் சிலைகள் பல்வேறு ஊர்களுக்கு Nilakottai, Dindigul, ஆத்தூர், வத்தலக்குண்டு ஆகிய பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அங்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்து முன்னணி சார்பாக வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
பழனி அவங்கம்மா அதான். Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை, வத்தலகுண்டு, ஆத்தூர் ஒன்றிய பகுதிகளிலே இந்து முன்னணி சார்பாக வரக்கூடிய செப்டம்பர் ஏழு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இங்கு விநாயகர் தயார் நிலையில் இருக்கிறது. பல அவதாரங்களில் பல வண்ணங்களில் இங்கு விநாயகர் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பல கிராமங்களில் விநாயகர் சதுர்த்திக்காக மக்கள் எழுச்சியுடன் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், உற்சாகத்துடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பாக அனைத்து கிராமங்கள், நிலக்கோட்டை ஒன்றியத்தில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் விநாயகர் சதுர்த்தி ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு கிராமங்களிலே விளக்கு பூஜை, விளையாட்டு போட்டிகள், பொங்கல் வைத்து கயிறு இழுக்கும் போட்டிகள், பானை உடைத்தல் போட்டிகள், இப்படி பல்வேறு போட்டிகள் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று செப்டம்பர் எட்டாம் தேதி இங்கே நிலக்கோட்டையிலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டதுள்ள அந்த ஊர்வலத்துக்கு அனைத்து பொதுமக்களும் இந்து மக்களும் இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக அவரவர்கள் அந்த பகுதியிலே குலதெய்வங்களை வழிபட்டு கங்கணம் கட்டி இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று வத்தலகுண்டிலே செப்டம்பர் எட்டாம் தேதி எழுச்சி மிகு ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று ஆத்தூர் பகுதியிலும் எட்டாம் தேதி ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக நம்ம செய்யக்கூடிய விநாயகர் அரசு கட்டுப்பாட்டிற்கு உகந்து இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால பொதுமக்கள் அனைவரும் மிக மகிழ்ச்சியுடன் உற்சாகத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.